Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில வரலட்சுமி நோன்புக்கான பதிவு கொடுத்திருந்தேன். அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி நிறைய இல்லத்தரசிகள் என்கிட்ட கேட்டிருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கும் எனக்கு வந்து அலுவலகம் இருந்தது, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு சில தவிர்க்க முடியாத காரணங்களால என்னால வழிபாடு பண்ண முடியல, அப்போ அந்த ஒரு வழிபாட்டு முறையை நான் எப்போ செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் கூட இருந்திருக்கலாம். அப்போ நீங்க என்ன பண்ணலாம், இந்த வெள்ளிக்கிழமை தவறவிட்ட வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறத அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை மாதவிடாய் ஆயிட்டீங்க, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த வெள்ளிக்கிழமை பங்காளிகள் யாரோ இறந்திருப்பாங்க, தீட்டு, வழிபாடு பண்ண முடியல, அப்போ அந்த வழிபாட்டு முறையை எப்போ பண்றது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? கவலையே படாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமை உங்களால வழிபாடு பண்ண முடியல, சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா, அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்க வரலட்சுமி நோன்புக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதே வழிபாட்டு முறைகளை அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க செஞ்சுக்கலாம். கலசம் வைக்கிறதோ வைக்காததோ இல்ல எளிய முறையில வழிபாடு பண்றதோ எதுவாக இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்க இந்த வழிபாட்டு முறை அப்படின்றத தாராளமா பண்ணிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களுக்கு திருப்தியான பதிவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா வரலட்சுமி நோன்பு வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது, அதை நம்ம தவறு விட்டுட்டோமே அப்படின்னு எவ்வளவு பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா? வருத்தம்லாம் படாதீங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை கும்பிட்டுக்குங்க. இதை விட மனசு திருப்தியோட கும்பிட முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இதெல்லாம் போக்கிட்டு சந்தோஷமா அடுத்த வெள்ளிக்கிழமை கூட நீங்க கும்பிட்டுக்கலாம். அதுக்காக இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் அதை தவிர்த்துட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம சோம்பேறித்தனத்தினாலெல்லாம் தவற விடக்கூடாது. நான் சொல்ற சூழ்நிலை என்னன்னா, மாதவிடாய் ஆயிட்டீங்க, இல்லை எங்கேயோ ஊருக்கு போயிட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு இறப்பு வீடு ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு குழந்தை பிறப்பு தீட்டு, அதாவது குழந்தை பிறப்பு அதனால பூஜை பண்ண முடியல, இல்லை அம்மை வார்த்தை இருந்தது அதனால பூஜை பண்ண முடியல, இல்லை பங்காளி இறந்துட்டாங்க அதனால பூஜை பண்ண முடியல, இப்படி நிறைய காரணங்கள் இருக்கும் இல்லையா? இந்த காரணங்களால வழிபாடு பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை வீட்டுல மஞ்சள் தண்ணி கோமி எல்லாம் தெளிச்சுட்டு அந்த அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்க வரலட்சுமி நோன்பு அப்படிங்கறத கடைபிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.